வணக்கம். என்னது, அதிமுகவை அழிச்சு காட்டுறியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக காணாம போற அளவுக்கு பண்ணிடுவியா? எடப்பாடி ஆச்சரியப்பட்டு கேட்கக்கூடிய கேள்வி. ஆமாங்க, அப்படிதாங்க பண்ண போறேன். அண்ணாமலை நான் சாதாரணமான அண்ணாமலை இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பாருங்க, அதிமுக யார்கிட்ட இருக்குன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சவால் விடுற வகையில் அண்ணாமலை தொடர்ந்து ராமநாதபுரம் தொகுதியிலும் சரி, தேனி தொகுதியிலும் சரி, கோயம்புத்தூர்ல தேர்தல் பிரச்சாரத்திலும் சரி, அவருடைய பரப்புரையெல்லாம் இப்படித்தான் இருக்கிறது. அதிமுக ஒரு ஒரு துவம்சம் பண்ணக்கூடிய வகையில் அதிமுகவை எடுத்து கிட்டத்தட்ட ஓபிஎஸ் கிட்டையும் டிடிவி தினகரனையும் கொடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள மொத்த விஷயத்தையும் வாஷ் அவுட் பண்ணி எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டி விற்கிறது தான் அண்ணாமலையுடைய முதல் திட்டமாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான இடங்கள்ல பாஜக வெல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தொகுதிகளாக ஒரு ஐந்து தொகுதிகள் இருக்கின்றது. அந்த தொகுதிகளை நிச்சயமாக வெல்வார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக வெல்வார்கள்ங்கிற புள்ளி விவரம் தான் வந்துகிட்டு இருக்குது. பாஜக வந்து தமிழகத்துல ஓட்டு சதவிகித எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லப்பட்டாலும் நாடாளுமன்ற தேர்தலில் அதெல்லாம் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சாதாரணமாக ராமநாதபுரத்துல அவரா த சுயேட்சையாக பாஜகவினுடைய ஆதரவுல சுயேட்சையாக நின்றிருந்தால் அவர் மிகப்பெரிய ஒரு சவாலாக இந்த தேர்தலில் பிரச்சாரத்தில் மேற்கொண்டு அவருக்கு வந்து ஓட்டு சேகரித்து அவர் எப்படி வெல்வாருங்கிறத வேடிக்கை பார்த்துருக்கலாம் எடப்பாடி பழனிசாமி. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டூப்ளிகேட்டு ஓபிஎஸ்களை இறக்கி விட்டு பாதி வெற்றியை வந்து ஈஸியாக தட்டி தூக்குற அளவுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்து விட்டது. ஓ பன்னீர்செல்வம் வந்து ரெண்டு சின்ன ரெண்டு சின்னம் கேட்டார் தேர்தல் ஆணையத்தில். திராட்சை சின்னமும் வாலி சின்னமும் கேட்டார். அந்த ரெண்டு ரெண்டு சின்னத்தையும் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சதிவலை தீட்டின டூப்ளிகேட் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்துட்டாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்தாங்க. அந்த பலாப்பழ சின்னத்தை ராமநாதபுரம் தொகுதி மக்கள் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. பலாப்பழம்னா யாருக்குங்க, பலாப்பழ சின்னம் யாருதுங்க அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஐயாதுங்க அப்படின்னு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இதை குழப்புற வகையில் பார்த்தீங்கன்னாக்கா டி ஜெயக்குமார் என்ன பண்ணாரு, ஓ பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருவாரா, பலாப்பழ சின்னத்துல நின்று அவர் ஜெயிச்சிட முடியுமா, ஜெயிச்சிருவாரா பார்க்கலாமே அப்படின்னு. அப்போ டி முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சின்னம் என்னது, பலாப்பழம் அப்படின்னு டி ஜெயக்குமார் வாயிலே இது வந்துடுச்சு. அப்போ மக்கள் இதெல்லாம் பார்த்துருப்பாங்க, ஓ பன்னீர்செல்வம் ஐயாவுடைய ஓபிஎஸ் அவர்களுடைய சின்னம் பலாப்பழமா, டி ஜெயக்குமாரே சொல்லிட்டாரியா, அப்போ அதுதான் ஏன் அப்படின்னு மக்கள்கிட்ட இவரே ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை பண்ண மாதிரி டி ஜெயக்குமார் பேசிட்டாரு. இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை தான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு. எத்தனை டூப்ளிகேட் ஓ பன்னீர்செல்வத்தை நிற்க வைத்தாலும் இந்த இடத்துல ஜெயிக்க முடியாதுங்க. ஏன்னா இது வந்து முன்னாள் முதலமைச்சருங்கிற ஒரு ரேப்போ இருக்குது, அவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது, அவருடைய முகத்தை மக்கள் பார்த்து பரிச்சயப்பட்டவர்கள். எத்தனை டூப்ளிகேட்டை நிற்க வச்சு இவங்க என்ன சதி வலை தீட்டுறாங்க? ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தற்போது அரசியலுக்கு வந்தவரா, இல்லை வந்து கடந்த சில ஆண்டுகளாகத்தான் தேர்தல் பரப்புரைகளை பேசிகிட்டு இருக்கிறவரா, தேர்தலை சந்திக்கிறவரா, இப்போ இத்தனை மாதிரியான டூப்ளிகேட் ஓ பன்னீர்செல்வத்தை நிற்க வச்சு ஒரு டஃப் கொடுக்கலாம், இவரை தோக்கடிக்கலாங்கிறதுக்கு இந்த ஐடியாக்கள் எல்லாம் எப்படி தான் இது வந்து வருதோ அப்படிங்கிற ஒரு சிரிப்பு தான் வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற அளவில் அந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சி பெற்றிருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சின்னம் பலாப்பழ சின்னம் அப்படிங்கிற தெளிவாக இருக்கிறாங்க. ராமநாதபுரம் முழுக்க தெரு தெருவாக வீடு வீடாக தேர்தல் பிரச்சாரத்தில் கடுமையாக சுட்டெரிக்க வெயில கூட கடுமையான சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அவருடைய டீமு, அவருடைய மகன்கள், பொறுப்பாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாமே கடுமையான உழைப்பில் உழைச்சிருக்கிறாங்க. அந்த பலாப்பழ சின்னத்தை எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு செய்தி, நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அந்த தொகுதியில் நிச்சயமாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஜெயிப்பார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு வந்துகிட்டு இருக்கு. டூப்ளிகேட்டு ஓ பன்னீர்செல்வம்லாம் எத்தனை ஓட்டு வாங்குவாங்க, ஒரு ஓட்டாவது வாங்குவாங்களா, இந்த அவர்களுக்கெல்லாம் யார் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனும் ராம தேனி தொகுதியில் வென்றுவார். கோயம்புத்தூரில் அண்ணாமலை அட்டகாசமான ஒரு ரிசல்ட்டை வந்து அங்கே கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற கருத்து கணிப்பு வருது. அண்ணாமலை வந்து அரசியலுக்கு வந்து சில ஆண்டுகள் ஆனாலும் திராவிட கட்சிகளை வச்சு வெளுத்து வாங்குறது வந்து அவ்வளோ பெரிய சாதாரணமான விஷயம் அல்ல. பாரம்பரியம் மிக்க ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் வந்து தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை இந்த அளவுக்கு புள்ளி விவரத்தோட ஊழல் பட்டியலை வெளியிட்டு அவருடைய தவறுகளை, ஊழல்களை, குடும்ப ஆட்சிகளை வந்து சுட்டி காட்டி ஒருத்தர் பேசுறதுக்கு ஒரு ஜெயலலிதா அவர்கள் சொல்வது போல ஒரு திராணி வேணும்னுவாங்களே, அந்த திராணி அண்ணாமலை கிட்ட இருக்குது அப்படின்னு மக்கள் கருத்தாக இருக்கிறது. அதே போல இந்த அளவுக்கு எதிர்த்து புள்ளி விவரம் கூட பேசுறது அரசியலுங்கிறது சாதாரண விஷயமாங்க. ஒருத்தர் எதிர்த்து பேசுறதோ, ஒருத்தருக்கு ஆதரவாக பேசுறதோ, இல்லை எதிர்த்து கேள்வி கேட்டு அவர்களை அட்டாக் பண்றதுங்கிறதெல்லாம் அரசியல சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அரசியலில் ஒரு பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் இருந்தார் அப்படின்னு கிடையாது. ஏற்கனவே ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். அதன் பிறகு அதை ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்து இந்த அளவுக்கு பேசுறாருன்னா அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு திறமையும் பேச்சு திறனும் இருப்பதனால் இது ஒரு கூடுதலான பலமாக மாறிவிட்டது. புள்ளி விவரங்களோட எல்லா கட்சி தலைவர்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரவு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் அனுபவம் பெற்ற அரசியல்வாதி போல புள்ளி விவரங்களோட எந்த தலைவர்களை பற்றி பேசினாலும் அதற்கு குரல் கொடுத்து பேசக்கூடிய டஃப் கொடுக்குற வகையில் அண்ணாமலை பேசுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் நிச்சயமாக அரசியல மிகப்பெரிய தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுவதற்கு பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு அச்சாரமாக அண்ணாமலை திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தமிழகத்தில் அதிக இடங்களில் வெல்லும் அப்படிங்கிறது கருத்து கணிப்பாக சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு திக் திக் தேர்தல் தான் இது. இந்த தேர்தலில் நம்ம எத்தனை தொகுதி வெல்ல போகிறோம்னு அவருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தேகம். இந்த தேர்தல் இல்லைன்னா விட்டுடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்குங்க, அதில் நாங்கள் பார்த்துக்கிறோங்க, அந்த தேர்தல் தாங்க எங்களுக்கு முக்கியம், நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வேலையே இல்லைங்க அப்படின்னு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, எங்கள் அதிமுகவிலிருந்து நாங்கள் வந்து கணிசமான இடங்கள்ல நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சு நாடாளுமன்றத்தில் பார்த்தோன்னா தமிழக மக்களுக்காக, தமிழக நலனுக்காக, இந்த நாட்டு நலனுக்காக உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து நாங்கள் கேள்வி கேட்டு நாடாளுமன்றத்தில் பல்வேறு கேள்வி கேட்டு அழுத்தங்களை கொடுத்து நாங்கள் பல திட்டங்கள் எடுத்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம் தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறாரு அப்படின்னா எத்தனை தொகுதியில் வெல்வார் அப்படிங்கிற கேள்வி இருக்கத்தானே செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக எத்தனை இடங்களை வெல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு நான்கு ஐந்து இடங்களை வெல் வெல்லும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கல. இல்லைங்க, நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் தாங்க ஜெயிக்க போகிறோம், பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிறாரு. பொறுத்திருந்தா பார்க்கணும். நம்ம கூட எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற தேர்தல் இது ஒரு மிகப்பெரிய கடுமையான போட்டி நிறைந்த களமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு சவாலான தேர்தலாக எல்லோருக்கும் இருக்கும். ஏன்னா திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக அதிமுகவுக்கு இது ஒரு சவால் தான். இது போன்ற தேர்தலை வந்து ரெண்டு கட்சிகளும் பார்த்திருக்காது. ஏன்னா இந்த நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அப்படிங்கிற ஒரு ஒரு கட்சி வந்து புகுந்து ரெண்டு பேரையும் ஆட்டை போடக்கூடிய அளவில் அண்ணாமலை செயல்படுறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு திக் திக்கான ஒரு விஷயம்தான். ஏன்னா இது ஏற்கனவே திமுகவும் அதிமுகவும் ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. அவர்களுக்கு எதிர்ப்பு யாரும் இருக்க மாட்டாங்க. கூட்டணியை அவர்கள் சாதகமான கட்சிகளை கூட்டணிக்குள்ளே வைத்துக் கொள்வார்கள். அதை ஈஸியாக எளிமையாக கடந்து செல்வார்கள். அந்த தேர்தல்களை ஈஸியாக நினைச்ச இடங்களில் வென்று விடுவார்கள். ஆனால் தற்போது அப்படி கிடையாது. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துகிற வகையில், எல்லாருக்கும் ட்விஸ்ட் கொடுக்குற வகையில் பாஜக உள்ள நுழைந்திருக்கிறது. இது ஆதரவான மனநிலையை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கலான மனநிலை தான் கொடுக்கும். இதையெல்லாம் சந்திப்பதற்கு திமுக வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு கணிசமான இடங்கள் வெற்றி பெற அளவில் அது அவங்க தக்க வைத்துக் கொள்வதற்கு கூட்டணி கட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. அதுக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இங்கே ஒரு டார்கெட் வச்சுக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுகவை மீண்டும் மீட்டெடுத்து டிடிவி தினகரன்கிட்டையோ ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்டையோ இவங்க ரெண்டு பேரும் தலைமை ஏற்று அதிமுக வழிநடத்தக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வருவதுதான் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையுடைய திட்டமாக, வியூகமாக இருக்கிறது. இந்த திட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பலிக்கும் அப்படின்னு மக்கள் கருத்தாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வந்து மீண்டும் அதிமுகவை இவங்க பக்கம் வந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ண போகிறது அப்படிங்கிற பயத்தில் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறாரு, தோல்வி பயத்தில் தான் பேசுகிறாரு அப்படிங்கிற கருத்தும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலையினுடைய எதிர்பார்ப்பும் ஓ பன்னீர்செல்வத்துடைய எதிர்பார்ப்போம் டிடிவி தினகரன் எதிர்பார்ப்போம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் வெல்வதற்கு வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டு விட்டது. தேர்தல் பதிவு இன்னும் இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கிறது. பிரச்சாரம் இன்னும் மூன்று நாள் ஒழிய போகிறது, ஓய போகிறது. பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு, ஜூன் நான்காம் தேதி வெயிட் பண்ணுங்க. நான்காம் தேதி என்ன ஓட்டு பதிவு அன்னைக்கு எங்கள் ரிசல்ட் தெரிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். டிடிவி தினகரன் வென்று விடுவார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு வருகிறது. இதையெல்லாம் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் கருத்து கணிப்பு அப்படித்தான் வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை வெல்வதற்கு வாய்ப்பாக மாறிக்கொண்டிருக்கிறதா பாஜகவிற்கு? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.